இவர்தான் சிவாங்கியின் காதலரா? சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி மூலம் மக்களிடம் பிரபலமானவர் தான் சிவாங்கி. ஆனால் இந்நிகழ்ச்சி அவருக்கு கை கொடுக்கவில்லை. குக் வித் கோமாளி என்ற சமையல் நிகழ்ச்சி பெரிய அளவில் பிரபலத்தை கொடுத்தது. அதற்கு பிறகு திரைப்படங்களில் நடிப்பது, பாடல் பாடுவது, நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது என பிஸியாக உள்ளார். இதற்கிடையே தான் சிவாங்கி காதலில் விழுந்திருக்கிறார் என ரசிகர்கள் வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். அதற்கு காரணம் சிவாங்கி பகிர்ந்த புகைப்படம் தான். கம்பி கட்ன கதை பட நடிகர் முகேஷ் ரவியுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ளார். அந்த படத்திற்கு அவர் லவ் இமோஜியை பதிவிட்டுள்ளதால் இருவரும் காதலில் விழுந்துவிட்டார்களோ என ரசிகர்கள் ஆவலுடன் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இருப்பினும் இது அவர்களின் வரவிருக்கும் புதிய ஆல்பம் பாடல் அல்லது திரைப்படத்தின் விளம்பரமாக இருக்கக்கூடும் என நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.